தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய் பிரச்சாரம் 4 பேர் உயிரிழப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நடிகர் விஜய் இன்று பிரச்சாரம் செய்தார். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் இன்று நடிகர் விஜய் பிரச்சாரம் செய்தார். அவருடைய பிரச்சாரத்தை கேட்பதற்காக தமிழக வெற்றிக்கழக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக திரண்டனர். இதில் நெரிசலில் சிக்கி 50க்கும் மேற்பட்டோர் மயக்கமடைந்தனர். அவர்கள் கரூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் 4 பேர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. நடிகர் விஜய் பிரச்சாரத்தில் கலந்து கொண்ட 4 பேர் உயிரிழந்துள்ளதாக செய்திகள் வருகின்றன. கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் கரூர் அரசு மருத்துவமனைக்கு விரைந்துள்ளார். நடிகர் விஜயை பார்ப்பதற்காக கட்டுக்கடங்காத கூட்டம், அந்த கூட்ட நெரிசலில் மயக்கமடைந்துள்ளனர், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தற்பொழுது 4 பேர் உயிரிழந்துள்ளதாக செய்திகள் வருகின்றன. இது மிகவும் வருத்தமான ஒரு செய்தியாகும். காலங்கள் முன்னேறிவிட்டது. இந்த மாதிரி நெரிசலில் சிக்கி நம்ம ஒரு தலைவரை போய் பார்க்க போவது, உயிரை பணயம் வைத்து பார்க்க போவது தேவையில்லாத விஷயம். இன்றைக்கி 4 பேர் இறந்துட்டதாக செய்தி வர்றது ரொம்ப வேதனையாக இருக்குது. இன்னும் முழுமையான தகவல்கள் கிடைக்கவில்லை.